ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அக்கா, ஏன்க்கா அப்படிலாம் பேசுறீங்க? நீங்க பேசுறது எங்க எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமா இருக்குக்கா.
இங்க பாரு அர்ஜுன், நீங்க எல்லாம் வருத்தப்படுறதுக்காக என் தம்பியை நான் பலி கொடுக்க தயாரா இல்லை. எனக்கு என் தம்பி வாழ்க்கையும் என் தம்பி உயிரும் ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காது.
காயத்ரி, நீ பேசுறது ரொம்ப தப்புமா. எந்த இடத்துல வந்து நின்னுட்டு எப்படிப்பட்ட வார்த்தை பேசிட்டு இருக்க நீ? இன்னும் ரெண்டு மணி நேரத்துல கல்யாணம். இப்ப போய் கல்யாண மேடை கிட்ட வந்து நின்னுட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. அந்த பொண்ணு மனசு எவ்வளவு கஷ்டப்படும், அதை கொஞ்சம் யோசிச்சு பாத்தியாமா நீ?
அங்கிள், அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை அங்கிள். என்னை பொறுத்த வரைக்கும் என் தம்பி உயிர் தான் அங்கிள் எனக்கு முக்கியம்.
உயிர் முக்கியம் உயிர் முக்கியம்ன்றீங்க, அப்படி எங்க வீட்டு பொண்ணால உங்க தம்பிக்கு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? என் குடும்பத்துல என்னென்னலாம் நடக்கக்கூடாது அது எல்லாமே நடந்தது. சரி, அதெல்லாம் விடுங்க. முகூர்த்தத்துக்குன்னு எடுத்த பட்டு புடவையும் வேஷ்டியும் எரிஞ்சு போச்சு, அது தெரியுமா உங்களுக்கு? அது மட்டும் இல்ல, தாலியும் தொலைஞ்சு போச்சு. இப்ப வாங்கியிருக்கிறது ரெண்டாவதா வாங்கின தாலி, அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்க வீட்டு பொண்ணு ராசியால எங்களுக்கு எல்லாமே தப்பு தப்பா தாங்க நடக்குது. என் தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, என் புருஷனுக்கு கால் அடிபட்டது, எங்க ஃபேக்டரியே எரிஞ்சு போச்சு. எல்லாத்துக்கும் காரணமே இவ தான். இவ நிச்சயதார்த்தம் பண்ணோன்னு சொல்றப்பவே அவ்வளோ பிரச்சனை வந்தது. அப்பவே இவளை எனக்கு பிடிக்கவே இல்லை. என் தம்பிக்காக தான் நானும் எல்லாத்துக்கும் பொறுத்து போனேன். ஆனா இதுக்கு மேலே என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது. என் தம்பியை நான் கூட்டிட்டு போறேங்க. உங்க வீட்டு பொண்ணை நீங்களே வச்சுக்கோங்க பத்திரமா. கார்த்திக் வா போலாம். ஏங்க வாங்க போலாம்.
அக்கா கொஞ்சம் யோசிச்சு பேசுக்கா. நம்ம இப்படியே விட்டுட்டு போனா எப்படிக்கா? ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருக்கா.
நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு தான் சொல்றேன். கிளம்புனா கிளம்பு, வா போலாம்.
காயத்ரி, அது வந்து
கிளம்ப சொன்னா கிளம்புங்க. இங்க பாரு கார்த்திக், நான் முக்கியம்னா என் கூட வா. இந்த பொண்ணு தான் முக்கியம்னா இங்கே இரு. ஆனா ஒண்ணு, நான் செத்தாலும் என் மூஞ்சிலே முழிக்க கூடாது நீ. அவ்வளோதான் சொல்லிட்டேன். இந்த அக்கா தான் முக்கியம்னா என் கூட வா போலாம்.
சூப்பர் சூப்பர், நம்ம பிளான் எல்லாம் சக்சஸ். ஐ, நான் ஜெயிச்சிட்டேன். என் பொண்ணுக்கும் கிறிஷுக்கும் தான் கல்யாணம். ஐயோ, எல்லாரும் சோகமாகறாங்களே, நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா கண்டுபிடிச்சிருவாங்களே. போடுவோம் நம்ம ஆக்டிங்க. ராஜி, உன் நடிப்பை ஸ்டார்ட் பண்ணு.
டேய் கார்த்திக், போகாதடா. ஐயோ, என் தங்கச்சி வாழ்க்கைய நானே அழிச்சிட்டேனே. டேய் அர்ஜுன், அழாத.
அர்ஜுன் அழாதப்பா.
என்
அர்ஜுன்
அவந்திக்காமா
தங்கச்சி
அழாதடா
அழாதம்மா.
எப்படிடா பாப்ப?
ப்ளீஸ். அர்ஜுன் அழாதப்பா.
அழாத என்ன மாமா பண்ண முடியும்?
என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே மாமா.
வருத்தப்படாதப்பா அர்ஜுன், எல்லாம் நல்லதுக்கு தான் நினைச்சுக்கோ.
ஆமா அர்ஜுன், எல்லாம் நல்லதுக்கு தான்டா, ஒன்னும் ஃபீல் பண்ணாத. சப்போஸ் இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்திருந்து அவந்திகா அவங்க வீட்டுக்கு போய் வாழ போயிருந்தா அப்ப அவங்க இந்த மாதிரிலாம் தானே பேசியிருப்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அர்ஜுன். இப்பவே அவந்திகா தப்பிச்சுக்கிட்டான்னு நினைச்சுக்கோ. அவந்திகா ரொம்ப நல்ல பொண்ணுடா, அவளுக்கு நல்ல லைஃப் தான் அமையும், கவலைப்படாத.
ஆமா அர்ஜுன் மாமா, அவங்க இந்த அளவுக்கு பேசிட்டு போறாங்க, அந்த வீட்டில் நம்ம அவந்திகாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா என்ன? இன்னும் ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாயை கிழிக்கலாமான்னு இருந்தது எனக்கு.
நீங்கெல்லாம் என்ன சொன்னாலும் என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இங்க பாருப்பா அர்ஜுன், கிரிஷும் அவினாஷும் சொல்றது உண்மைதான். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்க முடியும்? அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பொண்ணு தப்பிச்சிச்சுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
என்னால முடியல மாமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் தங்கச்சி பாவம் மாமா.
அர்ஜுன் வருத்தப்படாதப்பா. மா ஐஷு,
ஆ சொல்லுங்கப்பா.
நீ ஏம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
இல்லப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. அவரு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாரு. அவந்திகா ரொம்ப ஆசை ஆசையா இருந்தால, இவங்க ரெண்டு பேர் ஆசையும் இப்படி ஆயிடுச்சு. அதை நினைச்சுதான்ப்பா நான் வருத்தப்படுறேன்.
இங்க பாருமா ஐஷு, நீயே இப்படி கண் கலங்குனீன்னா அவனை யார் பார்த்துப்பா? அவனுக்கு யார் ஆறுதல் சொல்லுவாங்க? ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு பெரிய கண்டத்துல இருந்து நம்ம வீட்டு பொண்ணு தப்பிச்சிச்சுன்னு நினைச்சுக்கோமா, அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும்? போமா ஐஷு, அர்ஜுனை உள்ள கூட்டிட்டு போ. தண்ணி கொஞ்சம் கொடுத்து அவனை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்குமா. அழ வேணாம், ஃபீல் பண்ண வேணாம்னு சொல்லுமா. போமா, கூட்டிட்டு போ. நீயும் அழாத, நீயும் ஃபீல் பண்ணாத. நாங்கெல்லாம் இருக்கோம், உங்களை அப்படிலாம் விட்டுற மாட்டோம். போ, அர்ஜுனை கூட்டிட்டு போமா.
ஆ சரிங்கப்பா. அர்ஜுன் வாங்க போலாம்.
போடா அர்ஜுன், போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆயிரு போ. ம் சரிடா.
அவந்திகாமா அழாதம்மா. அம்மா சஞ்சனா.
ஆ சொல்லுங்க டாடி.
போமா, அவந்திகா உள்ள கூட்டிட்டு போ. உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைங்க, தண்ணி கொடுங்க அவளுக்கு, கொஞ்சம் ஆறுதலா பேசுங்க. போ, நீயும் அச்சுவும் போங்கம்மா.
ஆ சரிங்க டாடி.
அவந்திகா, சஞ்சனா கூட உள்ள போமா.
அவந்திகாமா கவலைப்படாம போமா, எல்லாம் நல்லதுக்கு தான் நினைச்சுக்கோ, சரியா? ஃபீல் பண்ணாத.
பவானி, மீனாட்சி நீங்களும் கூட போங்கம்மா. ஆ சரிங்கம்மா. அவந்திகாமா போமா. சஞ்சனா கூட்டிட்டு போ.
ஐயோ, என் பொண்ணை இந்த நிலைமையில என்னால பார்க்க முடியலையே.
ஆ, சுந்தரம் வருத்தப்படாதப்பா.
வருத்தப்படாம எப்படி இருக்க முடியும்? என் பொண்ணு எப்படி ஆயிட்டா? எங்களுக்குன்னு யாருமே இல்லாம போயிட்டாங்களே.
ஆமா, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? உங்களுக்கு நாங்க எல்லாருமே இருக்கோம். அவ ஒரு கெட்ட லைஃப்ல இருந்து தப்பிச்சிட்டான்னு நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா கார்த்திகை கல்யாணம் பண்ணியிருந்தா அவந்திகா நிம்மதியா வாழ்ந்திருக்கவே முடியாது. அவங்க அக்கா வாழ விட்டுருக்க மாட்டாங்க. அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ஆமாப்பா, கண்டிப்பா அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும். ரகு, மாமா உள்ள கூட்டிட்டு போப்பா. ஆ சரிங்கப்பா. மாமா வாங்க உள்ள போலாம்.
என் பொண்ணு வாழ்க்கை.
ஐயோ கடவுளே, எங்களை ஏன் இப்படி சோதிச்சுட்ட? அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்?
ஐயோ அப்பா, நீங்களே இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுனீங்கன்னா மொத்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க? எல்லாருக்கும் நீங்க ஆறுதல் சொல்லிட்டு கடைசியில நீங்களே ஃபீல் பண்ணிட்டு நிக்கிறீங்க.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கிரிஷ்.
அப்பா ப்ளீஸ் இந்த விஷயத்தை தயவு செஞ்சு விட்டு தள்ளுங்க. அவனை விட பெஸ்ட் மாப்பிள்ளையா அவந்திகா கிடைப்பான். நீங்க கண்டதை நினைச்சு குழம்பிட்டு இருக்காதீங்கப்பா. நீங்க ஸ்ட்ராங்கா இருங்க, அப்பதான் எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். மம்மி, நம்ம பிளான் எல்லாமே சக்சஸ் ஆயிடுச்சு மம்மி. ஆமா கீர்த்தனா, நம்ம நினைச்சதை விட சூப்பரா நடந்துருச்சு. இந்த ரத்தனம் இப்படி இடிஞ்சு போய் நிக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சரி மம்மி, மீதிலாம் அப்புறம் பேசிக்கலாம். இவங்க எப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருந்தா என் கல்யாணம் எப்போ மம்மி நடக்கும்? டைம் வேற ஆகுது. ஆமா கீர்த்தனா, டைம் வேற ஆகுது. சரி இரு, நான் பேசுறேன். ஆ ஓகே மம்மி. எல்லாரும் நின்று போன கல்யாணத்தை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. என் பொண்ணு கல்யாணம் நடக்க போகுது, அடுத்த வேலையை பாருங்க. அத்தை, நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ஒரு நிலைமையில போய் உங்க பொண்ணு கல்யாணம் முக்கியம் நிக்கிறீங்களே.
ஆமா, கொஞ்சம் கூட மத்தவங்கள பத்தி யோசிக்கிறதே கிடையாது. தன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும் எப்பவுமே.
ரெண்டு பேரும் என்ன பேசுறோன்றதை தெரிஞ்சுட்டு தான் பேசுறீங்களா?
ஆமா அத்தை, தெரிஞ்சுதான் பேசுறோம். உங்களை பத்தி முழுசா தெரிஞ்சதுனாலதான் பேசுறோம்.
அவினாஷ், என்ன பேசிட்டு இருக்க நீ?
அண்ணி, இப்ப எதுக்கு அவன் மேல கோவப்படுறீங்க? அவங்க பேசுறது கரெக்டு தானே அண்ணி? நாங்களே வருத்தத்துல இருக்கோம், இப்ப போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க.
அப்போ நீங்க வருத்தப்பட்டு முடிச்சு கஷ்டப்பட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும்ன்றீங்களா? இல்ல அந்த பொண்ணு கல்யாணம் நடந்துச்சேன்னு கூட சேர்ந்து என் பொண்ணையும் ஒப்பாரி வைக்க சொல்றீங்களா?
நீலாம்பரி, பேசும்போது பார்த்து பேசு, அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாத.
ஏங்க அவங்கள சொல்லிட்டு நீங்க இப்படி ஆத்திரப்பட்டா எப்படிங்க?
என்ன இவ்ளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போது நம்மளாம் வருத்தத்துல இருக்கோம். இவ இப்படி பேசிட்டு இருந்தா எனக்கு கோவம் வராது. அதுவும் அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சு? இவங்க பொண்ணு மாதிரி தானே அவங்களும். அந்த மாதிரி எல்லாரையும் ஒன்னா நினைக்கணும். ச்சே.
என்னது இது? நம்ம ஒண்ணு பேசணும் நினைச்சா இதுங்க ஒண்ணு பேசின.
சண்டையை போட்டுனுக்குதுங்க, ரூட்டே மாறி போதே. சரிங்க, நீங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகாம இருங்க, நான் பேசிக்கிறேன்.
என்னத்த பேசுறியோ பேசு போ. அடுத்தவங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தனக்கு மட்டும் எல்லாம் நல்லது நடந்துடணும். ச்சே, என்ன மனசு.
நான் அப்படி என்ன தப்பா கேட்டுட்டேன்னு இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க எல்லாம்? இன்னும் ஒன்றரை மணி நேரத்துல என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும். நீங்க என்னடானா ஆள் ஆளுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இலவு வீடு மாதிரி நின்னுட்டு இருக்கீங்க. எனக்கு கோவம் வராதா பின்ன? அந்த பொண்ணு அந்த பையன் வேணான்னு சொல்லிட்டு போனா என் பொண்ணு என்ன பண்ணுவா? அத்தை, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இங்க பாரு கிரீஷ், நீ சின்ன பையன், இதுல எல்லாம் தள்ளிடாத சொல்லிட்டேன். இப்ப நீங்க தான் அத்தை சின்ன பசங்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தான் இங்க விவரம் பத்தல. ஆமாப்பா ஆமா, என் பொண்ணு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தா நீங்க என்னடான்னா இல்லாதது பொல்லாததெல்லாம் என் மேல சொல்லுங்க. இந்த பொண்ணை மட்டும் யோசிக்கிறீங்களே, அப்ப என் பொண்ணு நிலைமை?
அண்ணி, அவந்திகாக்கு இப்படி பிரச்சனை நடக்கும்னு நாங்க யோசிச்சா பார்த்தோம் சொல்லுங்க. திடீர்னு இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு, இதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாம நாங்களே முழிச்சிட்டு இருக்கோம். நீங்க ஏன் நீ மேலும் மேலும் பிரச்சனையை தூண்டிட்டே இருக்கீங்க? உங்க பொண்ணுக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் அண்ணி. அதுக்கு முன்னாடி அவளும் உங்க பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு தானே, அவளை பத்தி யோசிச்சு பார்க்கணும்ல.
சரி, உன் வழிக்கே வர நானும், அதுவும் என் பொண்ணு மாதிரி தானே. நீங்க எல்லாரையும் ஒரே மாதிரி தானே பாக்குறீங்க. கல்யாணம் வரைக்கும் வந்து நின்னா அந்த பொண்ணை எவனும் கட்ட மாட்டான்னு உங்களுக்கு தெரியும். இவ்வளோ பேசுற நீங்க ஏன் கிறிஷுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது?